சிகிச்சைக்கு வரக்கூடியவங்க ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கிக்கிங்க. இப்போ நீங்கள் நோயை குணப்படுத்தணும்னு வரீங்களா, இல்லை நோய் இல்லாமல் குணப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? நோய் வர்ற வழியை தடுத்து குணப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? பொதுவாக நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பிரச்சனை உடல் ரீதியாக தொந்தரவு வந்துச்சுன்னா, ஒன்று அறுவை சிகிச்சை அளவுக்கு போச்சுன்னா உடனே அறுக்கணும், இல்லைன்னா ஒரு நோய் இருக்குன்னா அது தொடர்ந்து மருந்து சாப்பிடணும். இதுதானங்க நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நோய் வந்த வழி நம்ம வந்து வாழ்க்கை முறை தவறு, அடுத்து உணவு பழக்க வழக்கங்கள் தவறால தான் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் உள்ளுறுப்புகளில் நோய் உருவாகிறதுக்கு அடிப்படை காரணங்கள். நமக்கு உடல் ரீதியாக பல தொந்தரவு வர்றதுக்கு அடிப்படை. அப்போ வாழ்க்கை முறையை ஒழுங்குபடுத்தி உணவு பழக்கத்தை ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா நோய் வருமா? அங்கே நோய் வராது. வந்த நோய் வர்றதுக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உங்கள் நோயும் குணமாயிருது, வரக்கூடிய நோயும் தடுத்துடுறோம். இப்போ அந்த நோயுடைய தன்மை அதிகரிக்குமா குறையுமானா நிச்சயமாக அதிகரிக்காது, குறையும். அப்போ நம்ம குறைக்கிறதும் இல்லை, நோயை குணப்படுத்துறதும் இல்லை, ஆனால் நிரந்தரமாக மருந்து சாப்பிட்றோமே, இது சரியா? ஒன்று. ரெண்டாவது விஷயம், நம்ம ஆரோக்கியமான சூழலில் இப்போ நோய் கழிவுகள் உடலில் நிறையா சேர்ந்துருச்சு, அது எப்படி சரி பண்ணுவீங்க? எளிமையான உணவு பழக்க வழக்கங்களில் சீ விரைவாக ஜீர்ணிக்கக்கூடிய உணவுகளை, அதில் மிக முக்கியமாக அதிக பிராண சக்தி உள்ள உணவு எது அப்படின்னா இயற்கையான பழங்கள், காய்கறி. ஸோ அந்த வகையில் நம்மளுடைய உணவு பழக்கத்தை கடைபிடித்து மருத்துவம் செய்யும்போது தான் நீங்கள் ஆரோக்கியமாக மாறுவீங்க. இந்த அடிப்படையில் தாங்க ரீமா அக்குபஞ்சர் சிகிச்சை மையம் உங்களுக்கு கொடுக்குது. அதனால தான் நான் போல்டாகவே சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, நிச்சயமாக நோயை சரி பண்ணுறதுக்கு தானே. ஏன்னா எல்லாத்துலேயும் சொல்யூஷன் தேடுறீங்க, தீர்வு கிடைச்சது. ஆனால் ஆரோக்கியம் என்ற ஒரு விஷயத்துக்கு வரும்போது, எங்கள்கிட்ட வரும்போது யாருமே மருந்து சாப்பிட்றது இல்லைங்க. மருந்து இல்லாமல் வச்சுக்கிறேன் பாருங்கள், அதை விட சிறந்த ஆரோக்கியமான வழிமுறை இருக்கா? நீங்கள் எத்தனை வருஷம் மாத்திரை சாப்பிட்றீங்க, எத்தனை வருஷமாக நீங்கள் தொந்தரவுகளில் இருக்கீங்க? நாங்கள் சொல்லுவோம், இத்தனை நாள் இந்த மருந்து சரியாகாது, இனிமேலும் உங்களுக்கு சரியாக போதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உண்மையை பேசுகிறோம். முதல்ல புரிஞ்சிச்சா, புரிதல் புரிதல் இருந்தால் சிகிச்சையை தொடர்ந்து தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அடிப்படையில் சிகிச்சையை செய்யும்போது நிச்சயமாக நமக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை இருக்குது. ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சந்ததிகளையும் வழியை நடத்தி கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாமே இந்த தலைமுறை இழந்துருச்சு. தயவு செய்து ஆராயுங்க. அக்குபஞ்சர் என்னன்னு நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்துக்கலாம். வாழ்வியல் தத்துவத்தை தெரிஞ்சுக்குங்க. உணவு பழக்கங்கள் எதெல்லாம் தவறு இருக்கோ அதெல்லாம் திருத்தம் பண்ணிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் சுகமாக வாழ்வதற்கு அற்புதமான இந்த வழி இந்த பூமியில் இருக்குது. ஆனால் அந்த வழியை தவற விட்டதுடைய விளைவு எல்லோரும்.